Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரண்டை வச்சு சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பிரண்டை கொஞ்சம் நல்ல நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கை வந்து ரொம்ப இச்சிங் இருக்கும் அப்படின்னா வந்து நல்ல எண்ணெயை வந்து கையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ண ஆரம்பிங்க. அப்படின்னா வந்து அரிப்பு இருக்காது. இதை வந்து வெட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மோரில் கல் உப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இச்சிங் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். கொஞ்சம் புளி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன், பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காரத்துக்கு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கருப்பு உளுந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க முதல்ல அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிரண்டையை வந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா அதில் உள்ள அரிப்பெல்லாம் வந்து இதாகிடும், கெட்டு போகாமல் இருக்கும் சட்னி. இது வந்து நல்லா வந்து வறுக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சாப்பிடும்போது நாக்கெல்லாம் கொஞ்சம் எரிச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெயை தாராளமாகவே ஊற்றி வறுத்துக்கோங்க. நான் வறுத்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கணும். நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்ணெயில் போட்டு நம்ம வறுக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணணும். இல்லை அப்படின்னா ரொம்ப சாப்பிடும்போது எரிச்சலாக இருக்கும் நாக்கு. ஸோ நீங்கள் வந்து நல்லா இந்த ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. நார் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போதே நார் நல்லா எடுக்கல அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது ஒரே நாராக வர மாதிரி இருக்கும். அதனால க்ளீன் பண்ணும்போதே நாலு பக்கமும் நார் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் பிரண்டை எடுத்து ஒரு தனியாக ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதிலே நம்ம ஃப்ரை பண்ண எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. அதிலே நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்புளுந்தை வந்து கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்காய் வறுத்ததும் அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க ஒரு பவுலில். இந்த மாதிரி செவக்காய் வறுத்துக்கோங்க. வறுத்ததும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து மிளகா வத்தல் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ மிளகா வத்தல் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் தனித்தனியாக வறுக்கிறோம் அப்படின்னா நம்ம பருப்பு வந்து வேறு ரேஷியோவில் வந்து வறுப்படும், மிளகா வத்தல் வந்து வேறு ரேஷியோவில் வறுப்படும். அதனால தான் நம்ம வந்து தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கிறோம்.
இது நல்லா வறுத்ததும் இது தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து நம்ம ஆறிடுச்சு பிரண்டை வறுத்து வச்சது. இப்போ நம்ம மிளகா வத்தல் போட்டு புளி போட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு முதல்ல வச்சு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்படி கோர்ஸாக இருக்கும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பிரண்டை இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பு உருண்டை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை போட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை போட்டு ரொம்ப அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ஓரளவு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. பருப்பை போட்டு ரொம்ப அரைக்க வேண்டாம். அரைச்சாச்சு அப்படின்னா நம்மளுக்கு சட்னி ரெடி ஆகிடும். நம்ம அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்ல சுருள சுருள வதக்க போகிறோம். அப்படின்னா தான் சட்னி வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ சட்னி அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம இதை போட்டு வதக்க போகிறோம். சட்னியை நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினா மட்டும்தான் 2-3 நாள் கெடாமல் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வதக்கிட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இந்த பெருங்காயத்தூள் கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு வந்து கருகிறதுக்கு முன்னாடியே நம்ம சட்னியை போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸில் வந்து சட்னி வந்து ரெடி ஆயிரும். நான் வதக்கிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் வந்து நீங்கள் மேலே வந்து இப்படி இருக்கும்போது அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுருளை வதக்குனீங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். அடிக்கடி வந்து பிரண்டையை வந்து சேர்த்துக்கிறதுக்கு பாருங்கள், ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி இருக்கிறவங்க வந்து இதை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.